இந்த scientist Lap ஒரு வைரஸை கீழே போட்டு உடச்சிடுறாங்க. அது உடஞ்ச உடனே அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அந்த லேப்ல இருந்த சயின்டிஸ்ட்லாம் உடனே ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆள் ஓடிட்டு இருக்கும்போது அவரோட ஷூட்டு கிழிஞ்சிரும். அவர் திரும்ப எந்திரிச்சு போறக்குள்ள அந்த வைரஸ் அவரோட பாடிக்குள்ள போயிடுது. அது ஸ்ப்ரெட் ஆகிறது நிக்கவே மாட்டேங்குது, ஃபுல்லா போயிட்டே இருக்கு. அந்த ஐலாண்ட்ல இருக்க சயின்டிஸ்ட்லாம் உயிருக்காக ஓடுறாங்க. ரிசர்ச்சுக்காக இந்த ஐலாண்ட்ல ஏகப்பட்ட சயின்டிஸ்ட்டை கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. அங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஒரே ஒரு ஹெலிகாப்டர் தான் இருக்கும். இங்க இருக்க ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் ஹெலிகாப்டர் நோக்கி ஓடுறாங்க. டைம் ஆக ஆக வைரஸ் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுது. இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தவன் அந்த ஹெலிகாப்டர்ல பத்திரமா இருப்பான். இத்தனை சயின்டிஸ்ட் ஓடி வரதை பார்த்து அவன் ஹெலிகாப்டர் எடுக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த வைரஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மாஸ்க்கும் போட்டுக்கிறான். கரெக்டா ஹெலிகாப்டர் எடுக்கும்போது நிறைய சயின்டிஸ்ட் அதை புடிச்சிருவானுங்க. உடனே பேலன்ஸ் இல்லாம அந்த பக்கம் இந்த பக்கம் போக ஆரம்பிச்சிரும். அதுலயே பாதி பேர் கீழே விழுந்துருவானுங்க. மீதி இருக்கவனுங்களை போக வைக்கிறதுக்காக இவன்ட்ட அந்த வைரஸ் இருக்கும். அதை எடுத்து தொங்கிட்டு இருக்கவனுங்க மேலெல்லாம் போட ஆரம்பிக்கிறான். அந்த வைரஸ் இவனுங்க மேல பட்ட உடனே அப்படியே இறந்து கீழே விழுந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஐலாண்ட் ஃபுல்லா இந்த வைரஸ் பரவி இருக்கும். அந்த ஒருத்த மட்டும் ஹெலிகாப்டர் எடுத்து தப்பிச்சு போயிடுறான். இவன்ட்ட இருக்க வைரஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விற்க ஆரம்பிக்கிறான். அதோட பவர் தெரிஞ்ச ஒருத்தன் அதை வாங்கி அதை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு ஏர்போர்ட்ல பரப்பி விட்டுடுறான். அந்த வைரஸால அங்க இருந்த மக்கள்லாம் அப்படியே இறந்து போறாங்க.